வணக்கம்ப்பா. சர்க்கரை நோய் உள்ளவங்களுக்கு வந்து நடைப்பயிற்சி, உடற்பயிற்சி எல்லாம் தேவை. ஏன்னா அவங்க அப்படி உழைச்சாதான் அவங்க சாப்பிட்ட உணவும் செரிமானமாகும். அப்போ வந்து அவங்க நல்லா இந்த உடற்பயிற்சி, நடைப்பயிற்சி நல்லா வேகமாக ரொம்ப நேரம் செய்யல அவங்களுக்கு உடம்புல வந்து வேர்க்கும். வேர்க்கும் போது உடம்புல அதிகப்படியான உப்பு நீரெல்லாம் வெளியாகும். அதுவும் சாயந்தர நேரத்துலையும் நீங்கள் அந்த மாதிரி உடம்பு வேர்க்க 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 நீங்கள் நடந்து, இல்லாட்டி எக்ஸசைஸ் பண்ணி, இல்லை கடினமான உழைப்பு உழைச்சி இப்படிலாம் செஞ்சீங்கன்னா உங்களுக்கு அந்த வேர்வையிலேயே உங்களுக்கு உடம்புல இருக்க உப்பு சத்து எல்லாம் போயிடும். அப்போ ராத்திரியில் வந்து நிம்மதியாக தூங்கலாம். ஒருத்தர் சர்க்கரை நோய்க்காரவங்க நாலு தடவை அஞ்சு தடவை கூட யூரின் போய் அவங்க தூக்கம் கெட்டு போயிடும். அப்படி இருக்கிறப்ப இது இடையில வேணால் ஒரு தடவை எழுந்திருப்பாங்க, அதோட சரி அவங்க நிம்மதியாக தூங்கலாம். நிம்மதியாக தூங்கினாலே சர்க்கரையோட கட்டுப்பாடு வந்து நல்லா இதுக்கு வரும், ஒரு வழிக்கு வரும். அதனால் நீங்கள் காலையிலேயும் நடைப்பயிற்சி செய்யணும், மாலையிலேயும் நடைப்பயிற்சி, உடற்பயிற்சி எல்லாமே பண்ணுங்கள். நல்லா வேர்க்க.